أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأحسنوا إن الله يحب المحسنين. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் மனித உறவுகளில் இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பல காரியங்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. அதில் ஒன்று முஸாபஹா. இந்த முஸாபஹா என்பது முஸ்லிம்களின் அடையாளம். பெருநாட்களை அறிவிக்கக்கூடிய, அந்த நாளை வெளிப்படுத்தக்கூடிய பத்திரிகைகள் உட்பட இரண்டு முஸ்லிம்கள் முஸாபஹா செய்யக்கூடிய, முஆனகா கட்டி தழுவக்கூடிய காட்சிகளை பதிவிட்டிருப்பதை நாமெல்லாம் பார்த்திருப்போம். ஏனென்றால் இது முஸ்லிம்களின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இது இஸ்லாத்தினுடைய கலாச்சாரம். யமன் நாட்டை சார்ந்தவர்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த நேரத்தில் யமன் நாட்டவர்கள்தான் முதல் முதலாக இந்த முஸாபஹா என்கின்ற நற்காரியத்தை செய்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அங்கீகரித்தார்கள் என்பது மட்டுமல்ல, மற்ற ஏனைய சஹாபாக்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் உம்மத்துமார்களுக்கும் அதை பழக்கப்படுத்தி கொடுத்தார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பொதுவாகவே ஒரு மனிதன் பிற மனிதனை தன்னுடைய கரத்தால் தொட்டுவிட மாட்டார்.
தன்னை உயர்ந்தவன் என்று அவனாக நினைத்துக் கொள்வான். மற்றவனை தன்னை விட லேசாக மட்டமாக நினைக்கின்ற போது தன் கரத்தால் அவனுடைய கரத்தை பற்றி பிடிக்க மாட்டார். ஒரு மனிதர் அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கிறார், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை முஸாபஹா செய்வார்களா என்று கேட்கிறார். அப்போ அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் எப்பொழுதெல்லாம் சந்திக்கின்றேனோ எல்லா நேரங்களிலும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸாபஹா செய்வார்கள். ஒரு முறை கூட முஸாபஹா செய்யாமல் அவர்கள் இருந்ததே இல்லை என்பதாக அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதில் இன்னொரு செய்தியும் சொன்னாங்க. என்னுடைய வீட்டிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆளை அனுப்பினார்கள் என்னை சந்திப்பதற்காக. நான் வீட்டில் இல்லை, வெளியிலிருந்து நான் வீட்டிற்கு வந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை தேடி ஒரு நபரை அனுப்பியிருந்தார்கள் அப்படின்னு சொன்ன உடனே நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் இடத்துக்கு போனேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டிலில் இருந்தார்கள். என்னை பார்த்தபோது அவர்கள் என்னை கட்டி அணைத்தார்கள். இந்த கட்டி அணைத்தல், முஆனகா செய்தல், ஆறு தழுவுதல் இருக்கிறதே, முஸாபஹா செய்ததை விட சிறந்ததாக இருந்தது என்பதாக அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தியை கிதாபுகளில் நாம பார்க்கும்போது முஸாபஹா செய்தல், முஆனகா செய்தல், கட்டி அணைத்தல், ஆரத்தழுவுதல் இதுவெல்லாம் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய அழகான வழிமுறை. மனிதன் தன்னை பெரியவனாக நினைக்கின்ற போது இது போன்ற காரியத்தை செய்ய மாட்டான். சாமானிய மக்களிடத்தில் மன்னர்களும் அரசர்களும் பெரிய இடத்தில் வசிப்பவர்களும் டக்கென்று கை கொடுக்க மாட்டார்கள். இன்றும் கூட இங்கிலாந்தினுடைய குடும்பத்தை, அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள் சாமானிய மக்களிடத்திலே கரம் கொடுப்பது இல்லை. பிற நாட்டு தலைவர்களோ அவர்கள் நேசிக்கக்கூடிய உறவுகளோ மனிதர்களோ வந்தால் மட்டும்தான் அவர்கள் கை கொடுப்பார்கள். அதிலும் கூட பல நேரங்களில் கையில் உறை அணிந்து கை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை அங்கீகரித்தார்கள் என்றால் அதில் ஏராளமான நல்ல பல பலன்கள் அதில் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்காவது முஸாபஹா செய்கின்ற போது அல்லது நபியிடத்திலே ஒருவர் முஸாபஹா செய்கின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு அழகான பழக்கம் என்ன அப்படின்னா, அவர் கையை எடுக்காம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையை எடுக்க மாட்டாங்க. யார் தன்னோடு முஸாபஹா செய்கிறார்களோ அவர் கையை தானாக எடுத்த பின்புதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை எடுப்பார்கள். எவ்வளவு அழகான ஒரு குணம். ஆனால் முஸாபஹா செய்யும் போது தன்னிடத்தில் யார் முஸாபஹா செய்கிறாங்களோ அவர்களுடைய கண்களை பார்ப்பார்கள், நேருக்கு நேராக பார்த்து கொள்வார்கள். தன்னுடைய பார்வையை இன்னொரு பக்கம் திருப்ப மாட்டாங்க. நாம சில நேரங்கள்ல இரண்டு நபர்கள் அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் இருக்கும் இடத்துக்கு நாம போனோம் அப்படின்னா சலாம் சொல்லுவோம், முஸாபஹா செய்வோம். நம்மிடத்தில் முஸாபஹா செய்கிறவங்க என்ன செய்வாங்க, சில பேர் நம்முடைய முகத்தையும் பார்க்க மாட்டாங்க. இன்னொருவரிடத்தில் பேசிக்கொண்டே முஸாபஹா செய்வதை நாம பார்க்கிறோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அழகான ஒரு குணம் என்ன, தன்னுடைய கரத்தை அவர்கள் மற்றவர் தன்னோடு முஸாபஹா செய்பவர் விடுவிக்காத வரை அவர்கள் விடுவிக்க மாட்டார்கள். யார் தன்னோடு முஸாபஹா செய்கிறார்களோ அவர்களுடைய கண்களை பார்த்து முஸாபஹா செய்வார்கள். தன்னுடைய பார்வையை வேறு ஒன்றின் பக்கம் அவர்கள் திருப்ப மாட்டார்கள் என்பதையெல்லாம் ஹதீசுகளை நாம் பார்க்கும்போது இது நாம் பழக்கப்படுத்திக் கொள்ளக்கூடிய, பின்பற்ற வேண்டிய, நம்முடைய உறவுகளுக்கு, நம்முடைய குடும்பத்தார்களுக்கு, இன்னும் நண்பர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய அழகான ஒரு வழிமுறை. நம்முடைய இஸ்லாம் இருக்கிறதே ரொம்ப அற்புதமானது. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதற்கு பலனை நமக்கு இதுவென்று அடையாளப்படுத்தும். பொதுவாக மனிதனுடைய அறிவு சொல்லும் இது நல்ல விஷயம் அப்படின்னு, பிற மதங்கள் சொல்லும் இது அழகான விஷயங்கள் என்று. ஆனால் இதை செய்தால் என்ன கிடைக்கும், அதற்கான லாபம் என்ன, பலன்கள் என்ன என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, யார் முதல் முதலாக முஸாபஹா செய்கிறாரோ, ரெண்டு பேர் பார்க்கிறாங்க, யார் சலாம் சொல்லிவிட்டு முதல் முதலாக கையை முஸாபஹா செய்வதற்கு நீட்டுகிறாரோ, யார் முதல் முதலாக முஸாபஹா செய்கிறாரோ அவருக்கு 90 ரஹ்மத்துகள் கிடைக்கும், இன்னொருவருக்கு மீதம் உண்டானது கிடைக்கும் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருவாங்க. முஸாபஹா செய்யறதுக்கு அழகான வழிமுறைகளை மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஒருத்தரை பார்க்குறோம், முதல்ல என்ன சொல்லணும்? சலாம் சொல்லணும். முதல்ல சலாம் சொல்லணும். இரண்டு கைகளால் அவர்களை முஸாபஹா செய்யணும்.
அந்த இரண்டு கைகளால் முஸாபஹா செய்யும் போது அந்த இருவரின் உள்ளங்கைகள் அங்கே ஒன்றிணைய வேண்டும். விரல்களை மட்டும் தொட்டா போதாது, ரெண்டு உள்ளங்கை என்ன செய்யணும்? இருவருடைய உள்ளங்கைகள் அது ஒன்றிணையணும். அந்த முசாபஹானுடைய முடிவிலே கை குலுக்குதல் இருக்க வேண்டும். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு தஷஹுதை, ஷஹாதத் கலிமாவை சொல்லி தருகின்ற போது என்னுடைய கரங்கள் நபியினுடைய இரண்டு கரங்களுக்கு மத்தியிலே சிறையிண்டு இருந்தது, சிறைப்பட்டு கிடந்தது. அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரண்டு கரங்களால் என்னுடைய கரத்தை பற்றி பிடித்து கொண்டிருந்தார்கள் என்பதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நமக்கு சொல்லித் தருவாங்க. அப்ப முசாபஹாவுடைய அழகான வழிமுறை என்ன? சலாம் சொல்வது, இரண்டு கைகளால் இரண்டு உள்ளங்கைகளும் அவருடைய உள்ளங்கையோடு இணையக்கூடிய அளவில் முஸாபஹா நாம் செய்து கொள்வது, இதுவெல்லாம் அழகான வழிமுறை என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். உலகம் முழுவதும் ஒருவர் மற்றவரோடு இணக்கமாக இருக்கிறோம் என்பதற்குண்டான அடையாளமாக கைகுலுக்குதலை இந்த உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அது அன்பின் அடையாளம். அன்பை அது வெளிப்படுத்தும். அன்பு புதிதாக உருவாக கை குலுக்குதல் என்பது, முஸாபஹா செய்தல் என்பது இருக்கிறது. புதிதாக அன்பு உருவாகுவதற்கும் மனதில் இருக்கக்கூடிய கோபதாபங்கள் அணைவதற்கும் முஸாபஹா என்பது ஒரு அழகான ஒரு வழி என்பதை உலகம் கண்டுகொண்டதனால் அவரவர்கள் அவர்களுக்கு தெரிந்த வகையிலே கைகுலுக்கிக் கொள்வதை நாம் பார்க்கிறோம். இஸ்லாம் சொல்கிறது, நீங்கள் இரண்டு கரங்களால் நீங்கள் முஸாபஹா செய்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் சொல்வதை போல அன்பை வெளிப்படுத்துவது மட்டுமல்ல, அன்பை உருவாக்குதல் என்பது மட்டுமல்ல, உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்குவதற்கு மட்டுமல்ல, இந்த முசாபஹாவை நீங்கள் செய்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறார். மனுஷனுக்கெல்லாம் அவ்வளவு பெருந்தன்மை கிடையாது. ஒரு தவறாக ஒன்று நடந்து விட்டால் மன்னிப்பு கேட்டா அவன் முகத்தை திருப்பிக் கொள்வதை பல நேரங்களில் பார்க்க முடியும்.
நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்வதை காதால் கேட்டிருக்க முடியும். அல்லாஹ் பல வழிகளை நமக்கு சொல்லி தந்து, இப்படி செய்யுங்க அதனால பாவம் மன்னிக்கப்படும், இதை செய்யுங்க பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நபியின் மூலமாக நமக்கு பல ஆயிரக்கணக்கான விஷயங்களை அல்லாஹ் கற்றுத் தந்திருக்கிறான். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நம் மீது எவ்வளவு பேரன்பும் இரக்கமும் கொண்டிருக்கிறான் என்பதை நாம் நினைத்து பார்க்கும்போது இறை கடமைகளை நாம் சரியாக நிறைவேற்ற வேண்டும். அன்பார்வர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் முஸாபஹா செய்தால் பாவங்கள் மன்னிக்கப்படும். இரண்டு முஸ்லிம்கள் சந்தித்து முஸாபஹா செய்துவிட்டு அவர்கள் பிரிவதற்கு முன்பே பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, நாம் சின்ன சின்ன விஷயத்தை கூட அலட்சியமாக நாம் நினைக்கிறோம். நாம் இழப்பது எதை? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லியிருக்கிறார்களே, அதை நாம் இழந்து விடுகிறோம். சரி, முஸாபஹா யாரு யாருக்கு செய்யலாம், யாருக்கு செய்யக்கூடாது? ஒரு ஆண் அந்நிய பெண்களுக்கு என்ன செய்யக்கூடாது? முஸாபஹா செய்யக்கூடாது. அதுபோல பருவ வயதை அடையக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கும் மற்ற ஆண்கள் என்ன செய்யக்கூடாது? முஸாபஹா செய்யக்கூடாது. அப்ப ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு, ஒரு பெண் ஒரு ஆணோடு கைகுலுக்கிக் கொள்வதை முஸாபஹா செய்வதை மார்க்கும் அனுமதிக்கலை. எப்ப முஸாபஹா செய்வதை அனுமதிக்கவில்லையோ அதுபோல ஆற தழுவதில் முஆனக்கா அப்படிங்கிற காரியமும் அது போலதான். ஆனால் ஆண்கள் ஆண்களுக்கு மத்தியில் என்ன செய்யலாம்? முஸாபஹா செய்யலாம், முஆனக்கா ஆற தழுவி கொள்ளலாம். பெண்களுக்கு மத்தியில் அவர்களுக்கு மத்தியில் அவர்கள் செய்து கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சந்தித்து இஸ்லாத்தை ஏற்கின்ற அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அப்படியே ஆற தழுவி கொண்டார்கள் என்பதை ஹதீசுகள்ல நாம பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தைகளை அப்படியே ஆற தழுவி கொள்வார்கள். தன்னுடைய மகள்களை, பெற்ற பிள்ளையை, மகளை பெரியவளாக இருந்தாலும் ஆற தழுவி கொள்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தருகின்ற அழகான வழிமுறை. நாம் அந்த ஆறு தழுவுதல் முஆனக்கா என்பது இருக்கிறது, இஸ்லாம் காட்டித் தந்த அந்த வழிமுறை. அதன் மூலமாக உள்ளங்களில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் என்ன செய்யும்? அது மாற்றம் பெறும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் முதலாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்திக்கக்கூடிய நேரம் ஹிரா குகையில முதல் முதலாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை வேதங்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக கொடுத்தார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே கட்டி கொண்டார்கள். அந்த ஆறு தழுவுதல் என்பது நல்லோர் பெருமக்களிடத்திலே நிகழுகின்ற போது நல்ல எண்ணங்கள் என்ன செய்யும்? இன்ஷா அல்லாஹ் உதயமாகும். மானசீகமான முறையில அந்த மாற்றங்கள் ஏற்படும். அன்பானவர்களே, சமீபத்தில் ஒரு கட்டுரை BBC அது வெளியிட்டிருந்தது. அந்த தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, மன ஆறுதலுக்காக வேண்டி பணம் கொடுத்து கட்டுப்பிடி தெரபி எடுத்துக்கொள்ளக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பை இட்டிருந்தது. காசு கொடுத்து என்ன செய்யறாங்க? ஒருவர் மற்றவரை ஆற தழுவி கொள்ளக்கூடிய அந்த ஒரு பழக்கம் உலகத்தில் தோன்றி இருக்கிறது, பரவலாக இருக்கிறது அப்படிங்கிற தலைப்பிட்டு பல செய்திகளை அது பதிவு செய்யுது. தமிழ்லேயே இருக்கு கட்டுரை. அன்பானவர்களை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இதை சுன்னத்தாக ஆக்கி தந்தார்கள். அவ இஸ்லாம் ஒன்றை நமக்கு அடையாளம் காட்டுகிறது என்று சொன்னால் பல அற்புதங்கள் அங்கே இருக்கிறது. அதனால் நமக்கு வெளிரங்கத்திலும் நன்மை கிடைக்கும், மானசீகமாகவும் நமக்கு நன்மை கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒவ்வொரு சுன்னத்தான வழிமுறைகளையும் அழகான முறையில் பின்பற்றக்கூடிய மக்களில் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. ஒவ்வொரு விஷயங்களிலும் பல பலன்களும் படிப்பினைகளும் பாடங்களும் நன்மைகளும் ஏராளம் இருக்கிறது. அதை அறிந்து கொள்ளக்கூடிய நன்மக்களில் நம்மவர்களை ஒன்று சேர்த்து இறை கடமையையும் பிற கடமையையும் நிறைவேற்றக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.